சஷ்டியுடைய இன்றைய மூன்றாவது நாள். எனவே இன்று நாம் சிந்தனை பண்ண வேண்டியது, பார்க்க வேண்டியது என்னவென்றால், ஒரு வார்த்தை சொல்லும்போது அந்த வார்த்தையை எவ்வளவு கவனத்துடன் சொல்லுகிறோமோ அதற்கான அர்த்தம், அதுக்கான மதிப்பு கூடுகிறது. வாங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை அலட்சியமாகவும் சொல்ல முடியும், அன்பு நிறைந்தும் சொல்ல முடியும். வாங்க அப்படின்னு. இப்போ வார்த்தைகளில் அலட்சியம் உண்டா, அன்பு நிறைந்திருக்கிறதா, இதை பொறுத்து அதன் உணர்வுகள் மாறுபடுகிறது. அப்படி கந்த சஷ்டி கவசத்தை நாம் பாடுகிறோம், அன்பு உணர்ந்து பாடுகிறோமா, அன்பு கொண்டு பாடுகிறோமா என்பதை நாம் தான் சிந்தனை பண்ண வேண்டும். ஆகவே கந்த சஷ்டி கவசம் என்பது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 213 வரிகள் இருப்பதாக எனக்கு புரிகிறது. அதில் பல விஷயங்கள் பாற்று பாற்றாக கூட நாம் பிரித்து கொண்டு அதோட அர்த்தங்களை புரிந்து கொள்ள வேண்டும். இன்று 33 காக்க என்று நினைக்கிறேன். எதெல்லாம் காக்க வேண்டும் என்று கடவுள்கிட்ட வேண்டுகிறோமோ அத்தனை உறுப்புகளையும் பாலதேவராய சுவாமிகள் சொல்லுகிறார். அது இன்று நாம் அன்பு கொண்டு படிக்கும்போது சிந்தனை பண்ண வேண்டும். என் தலையில் வைத்து உன் இணையடி காக்க, என் உயிர்க்குயிராம் இறைவன் காக்க, பன்னிரு வெளியால் பாலனை காக்க, அடியேன் வதனம் அழகுவேல் காக்க, பொடிபுனை நெற்றியை புனிதவேல் காக்க, கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க, விதிசெவி இரண்டும் வேலவர் காக்க, நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க, பேசிய வாய் தன்னை பெருவேல் காக்க, 32 முனைவேல் காக்க, செப்பிய நாவை செவ்வேல் காக்க, கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க, என் இளங்கழுத்தை இனியவேல் காக்க, மார்பை இரத்ன வடிவேல் காக்க, சேரிலை முளைமார் திருவேல் காக்க, வடிவேல் இருதோள் வளம்பெற காக்க, பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க, அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க, பழுபதினாரும் பருவேல் காக்க, வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க, சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க, நானாம் கயிற்றை நல்வேல் காக்க, ஆண்பெண் குறிகளை அயில்வேல் காக்க, பிட்டம் இரண்டும் பெருவேல் காக்க, வட்ட குதத்தை வல்வேல் காக்க, பனைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க, கணக்கால் முழந்தால் கதிர்வேல் காக்க, ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க, கைகள் இரண்டும் கருணவேல் காக்க, முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க, பின்கை இரண்டும் பின்னவள் இருக்க, நாவிற் சரஸ்வதி நற்றுணையாக நாபி கமலம் நல்வேல் காக்க, முப்பால் நாடியை முனைவேல் காக்க, எப்பொழுதும் என்னை எதிர்வேல் காக்க, அடியேன் வசனம் அசைவுள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க, வரும்பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க, அரையிருள் தன்னில் அணையவேல் காக்க, ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க, தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க என்றெல்லாம் பாலதேவராய சுவாமிகள் பாடுகிறார். அப்படிப்பட்ட வரிகளை நாம் பாடும்போது அன்பு கொண்டு உணர்ந்து ஓத வேண்டும். சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்ல வேண்டும். ஆகவே அதுதான் இன்றைய செய்தியாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஜெய்ஹிந்த்.